Part 1ஓட வீடியோ கண்டினியூ இது சரியா? நம்ம ஆத்துல மீன் பிடிச்சோம்ல, அதுக்கப்புறம் நிறைய நண்டு கிடைச்சது. இந்த நண்டுங்க ஒரு இடத்துல நிக்க மாட்டேங்குது. இங்க பாத்தியா இந்த நண்டு எவ்வளோ கோவமா இருக்குன்னு? ஏய், இந்த நண்டை பாத்தீங்களா? அப்படியே முட்டை விட்டுட்டு இருக்கு. ஏய், எவ்வளோ சூப்பரா ஜாலியா விளையாண்டுட்டு இருக்கு பாருங்க அந்த நண்டுங்களாம். ஹனியக்கா, நீங்க இந்த நண்டு நோட் பண்ணுங்களேன். அப்படியே நகர்ந்து போய் கண்ணு வாயெல்லாம் வெளியே காமிச்சிட்டு அப்படியே முட்டை விட்டுட்டு இருக்கு பாருங்களேன். ஏய், பார்க்கவே சூப்பரா இருக்குல்ல? ஏய் அன்பு, நானே அந்த நண்டு வாயிலே கால் வைக்க போறேன் பாரு. எப்படி ஓடுது பாத்தியா பயந்துக்கிட்டு.
அஃபினக்கா, அந்த மாதிரி பண்ணாதீங்க, நண்டு கடிச்சிருப்பது. அதுல வேற ரொம்ப கோவமா இருக்கு, பெரிய நண்டா வேற இருக்கு. அங்க பாத்தீங்களா? ஏன்க்கா அந்த மாதிரி மிதிக்காதீங்க அஃபினக்கா, சொல்றதை கேளுங்க.
அன்பு, என் காலு வெறும் காலாக இருந்தால் தானே கடிக்கும். நான் தான் ஷூ போட்டிருக்கேன்ல, அதனால கடிச்சாலும் ஷூவை தான் கடிக்கும், எனக்கு வலிக்கவே வலிக்காது. அன்பு, என் ஷூவை எப்படி பிடிச்சி கடிச்சிச்சு பாத்தியா? அதே என் காலை கடிச்சிருந்தா எப்படி வலிச்சிருக்கும். அன்பு, இங்க சீக்கிரம் வாயேன், நண்டெல்லாம் என் காலை பிடிச்சி கடிச்சிட்டு இருக்கு. ப்ளீஸ் அன்பு, ஹெல்ப் பண்றா, இதை எடுத்து தூரம் விடுறா. ப்ளீஸ் அன்பு, பெரிய நண்டு என் காலை பிடிச்சி கடிச்சிட்டு இருக்கு, எனக்கு ரொம்ப வலிக்குது, விடவும் மாட்டேங்குது. அன்பு ப்ளீஸ் அன்பு, எடுத்து விடு அன்பு. அங்கேயே நின்றுட்டு இருக்கு பாரு, என் காலை வேற பிடிச்சி கடிச்சிக்கிட்டே இருக்கு.
போங்க போங்க, இப்போ ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க எல்லாரும் நண்டை ரொம்பமா கோவப்படுத்திட்டீங்க. இப்ப என்கிட்ட கடிக்க வந்துருச்சு. இங்க பாத்தீங்களா எப்படி ஏறி ஓடுது பாத்தீங்களா? என்னை ஏறி தலையில ஏறி கடிக்க வருதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா அன்பு, நீ சொல்றது உண்மைதான். நண்டு எல்லாம் ரொம்ப கோவமா இருக்கு. எப்படி ஓடி வந்து எப்படி கடிக்குது பாத்தீங்களா? உள்ளார எவ்வளவு நண்டு இருக்கு. ஏய் போச்சு போச்சு, என் காலுக்கிட்டே வந்து என் ஷூ காலை பிடிச்சி கடிச்சிட்டு இருக்கு. ஏய் ப்ளீஸ் நவுந்து போ, ப்ளீஸ் நவுந்து போ. நண்டு இனி உன்னை எதுவுமே செய்ய மாட்டேன், நவுந்து போ. ஏய், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இந்த நண்டுகள்லாம் நம்மளே சுத்தி சுத்தி ரவுண்ட் அப் பண்ணுது, சுத்தி சுத்தி காலை வந்து கடிச்சிக்கிட்டே இருக்கு. இப்போ இதுகிட்ட இருந்து நம்ம எப்படி தப்பிச்சு போறதுன்னு தெரியல. இப்போ பாரு, ஆஃபிட்ட வந்துருச்சு, அன்புட்ட வந்துருச்சு, அப்படியே சுத்தி வந்துகிட்டே இருக்கு. போச்சு போச்சு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இது எப்படி செய்யறதுன்னு தெரியலையே. பேசாம பிடிச்சி ஆத்துலயே விட்டுறலாம். ஆ ஆ வேற திறக்குது, முட்டை விடுது, கண்ணெல்லாம் முறைச்சு பாக்குது, அப்படியே முட்டை விட்டுக்கிட்டே ஓடிட்டே இருக்குடா. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அன்பு.
சரி சரி இருங்க, யாரும் பயப்படாதீங்க. நான் எப்படியாவது பிடிச்சி ஆத்துல விட்டுறேன். இது ரொம்ப கோவமா இருக்கு, நம்மளால ரொம்ப பிடிச்சி கடிக்குது. இது நம்ம ஊருக்கு எடுத்துட்டே போக முடியாது போல. இருங்க, எப்படியாவது பிடிச்சி தூக்கி போட நான் ட்ரை பண்றேன். ஆனா ரொம்ப ஓடிட்டே இருக்கு, ரொம்ப உஷாரா இருக்கு. அந்த மீன் வேற போச்சு போச்சு. இந்த மீன் வேற பாருங்களேன், அதுவும் என்னன்னு தெரியல, ரொம்ப கோவமா இருக்கா என்னன்னு தெரியல. அதுவும் காலெல்லாம் வந்து கடிக்கிற மாதிரி இருக்கு, கிட்ட கிட்ட வருது. இந்த நண்டுங்க இந்த மீனுங்களுக்கெல்லாம் என்ன ஆச்சுன்னே தெரியலையே, ஏன் இவ்வளோ கோவமா இருக்குன்னே தெரியலையே. நம்மளால தான் அதுங்களுக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு.
சரி சரி, நம்மளால பிடிக்க முடியல, வாங்க நம்ம பாட்டியை போய் கூப்பிட்டுட்டு வரலாம் சரியா?